முட்டை சாப்பிடும்போது அது நம் உடலில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை அதை பத்தி தெரியாம இருந்தா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எத்தனையோ வகையான நியூட்ரியன்ஸை கொண்டிருக்கும் முட்டையை சூப்பர் ஃபுட்னு சொன்னாலும் அதுல எந்த தவறும் இல்லை. ஏன்னா இது முழுமையான மற்றும் சரியான உணவு. அப்படிப்பட்ட இந்த உணவு மேல சில கட்டுக்கதைகள் மற்றும் தவறான கருத்துக்களை உருவாக்கி மக்கள்கிட்ட இருந்து முட்டையை தூரமாக்க முயற்சி செய்றாங்க. அதிக முட்டைகளை சாப்பிடும்போது அது நம் உடலின் வெப்பத்தை அதிகரிக்கும், பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம அதிக எடை மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்னு சில கருத்துக்கள் மக்களிடையே இருக்கு. உண்மையாகவே முட்டை சாப்பிடும்போது அதோட விளைவு ஆரோக்கியமா இருக்குமா இல்ல ஆரோக்கியமற்றதா இருக்குமா? இதை பத்தி டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா சொல்ல போறேன். புது வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, லேட் பண்ணாம let's get started. தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டையின் பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இது உண்மைன்னு உங்களுக்கே புரியும். முட்டை மூலமா உடலுக்கு தேவைப்படும் எல்லா வகையான நியூட்ரியன்ஸ் கிடைக்கும். அதனால தான் இதை சூப்பர் ஃபுட்னு சொல்றாங்க. இப்போ முட்டையின் சில முக்கியமான பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் ஃபுட்னு சொல்லப்படும் முட்டையில் ஆரோக்கியமான உடம்புக்கு தேவைப்படும் எல்லா விதமான நியூட்ரியன்ஸ் இருக்கு. Vitamins, proteins, minerals, good fats மற்றும் நிறைய விதமான நியூட்ரியன்ஸ் கூட முட்டையில் இருக்கு. ஒரு பெரிய முட்டையில் 15% vitamin B2, 6% vitamin A, 9% phosphorus, 15% iodine, 22% selenium, 45% vitamin B12 மாதிரியான உடலுக்கு தேவைப்படும் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் முட்டையில் இருக்கு. வெறும் இது மட்டும் இல்லாம folate, biotin, choline, vitamin A, vitamin D, pantothenic acid, potassium, vitamin E and K, manganese மற்றும் கால்சியம் கூட இருக்கும். அதே போல முட்டையில் 70 கேலரிஸ், 6 கிராம் புரோட்டீன்ஸ், 5 கிராம் ஃபேட் இருக்கும். முட்டையின் அதிகமான நியூட்ரியன்ஸ் யோக், அதாவது மஞ்சள் கருவிலிருந்து தான் கிடைக்கும் மற்றும் வெள்ளை பாகத்துல அதிகமான புரோட்டீன்ஸ் இருக்கும். நிறைய பேர் யோக்கை எடுத்த பிறகு தான் முட்டையை சாப்பிடுவாங்க. ஏன்னா அதை சாப்பிட்டா பைல்ஸ் பிரச்சனைகள் ஏற்படும் மற்றும் உடலின் எடை அதிகரிக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. உண்மையா சொல்ல போனா இது எல்லாமே தவறான கருத்துகள். டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தினமும் ஒரு முட்டையை மஞ்சள் கருவோடு சாப்பிட்டா எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது. அதே போல பாயில்டு எக் மற்றும் ஆம்லேட்டை சாப்பிட்டா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஆனா அதிகமான மசாலா போட்டு செய்யற டிஷ்ஷை சாப்பிட்டா அது மூலமா பைல்ஸ், அசிடிட்டி, டயரியா மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிகமான மசாலா பொருட்களை பயன்படுத்தி செய்யற உணவுகளை தொடர்ச்சியா சாப்பிடும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். ஒருவேளை நீங்க தினமும் 2 முட்டை சாப்பிட நினைச்சீங்கன்னா ஒரு முட்டையை மஞ்சள் கருவுடன் இன்னொரு முட்டையை மஞ்சள் கரு இல்லாம சாப்பிடுங்க. இது உங்களுக்கு பிடிக்காம இருந்தா ஒரு நாள் 2 முட்டைகளையும் மஞ்சள் கரு இல்லாம இன்னொரு நாள் மஞ்சள் கருவுடன் சாப்பிடுங்க. இந்த வழிமுறையில் எது வேண்டுமானாலும் நீங்க கடைபிடிக்கலாம். அதனால எந்த தீங்கும் ஏற்படாது. ஒருவேளை நீங்க பாடி பில்டரா இருந்தீங்கன்னா தினமும் நீங்க நிறைய முட்டைகளை சாப்பிடுவீங்க. பொதுவா எல்லாருமே மஞ்சள் கரு இல்லாம தான் சாப்பிடுவீங்க. ஏன்னா அதிகமான மஞ்சள் கரு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும்னு பாடி பில்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை நீங்க தினமும் ஒரு முட்டையை சாப்பிட்டா அதை மஞ்சள் கருவுடன் சாப்பிட்றதுனால எந்த ஆபத்தும் வராதுன்னு டாக்டர் சொல்றாங்க.
Eggs do not increase cholesterol. அதிக முட்டைகளை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகும்னு நிறைய பேரோட கருத்து. ஒரு விதத்துல இது உண்மைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 50 கிராம் இருக்கும் ஒரு பாயில்டு எக்ல கொலஸ்ட்ரால் கிட்டத்தட்ட 186 mg இருக்கும். முதலாவது கொலஸ்ட்ரால்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலின் எல்லா செல்ஸ்லையும் காணப்படும் கொழுப்பு மாதிரியான ஒரு பொருள். நம் உடலில் விட்டமின் டி மற்றும் ஹார்மோன்ஸை உருவாக்க சில கொலஸ்ட்ரால் அவசியமா இருக்கு. அதே போல உணவுகளை ஜீர்ணிக்க உதவியா இருக்கும் பொருட்களை கொலஸ்ட்ரால் உருவாக்குது. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உடலுக்கு தேவைப்படும் எல்லா கொலஸ்ட்ராலையும் லிவர் உருவாக்கும். ஒரு நாளைக்கு உடலுக்கு கிட்டத்தட்ட 200 mg cholesterol அவசியமா இருக்கு. இதுல கிட்டத்தட்ட 80% லிவர் உருவாக்குது. மீதி இருக்கிற 20% கொலஸ்ட்ரால் மட்டும்தான் நாம சாப்பிடும் உணவுல இருந்து வருது. அப்படி இருக்கும்போது முட்டையில் இருக்கும் 186 mg cholesterol ரொம்ப அதிகம்னு தான் சொல்ல முடியும். சில ஆய்வுகளின்படி 70% மக்களில் முட்டை சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் லெவல்ல எந்த மாற்றங்களும் ஏற்படலைன்னு தெரிய வந்தது. ஒருவேளை மெட்டபாலிசம் மெதுவா இருக்கும் உடலில், அப்படி இல்லைன்னா உட்கார்ந்துட்டு வேலை செய்யறவங்களுக்கு எக் யோக் தீங்கு விளைவிக்கும். ஏன்னா முட்டையில் இருக்கிற எல்லா கொலஸ்ட்ராலும் எக் யோக்ல தான் இருக்கு. இது மூலமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அதிகமான எக் ஒயிட் சாப்பிட்டா அதனால எந்த தீங்கும் ஏற்படாதுன்னு. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்க்கு முட்டை ஒரு நல்ல ஆதாரமா இருக்கு. முட்டையில் ஃபேட்டி ஆசிட்ஸ் கூட இருக்கும். நீங்க ஃபேட் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே பயப்பட வேண்டாம். ஏன்னா முட்டையில் இருக்கிறது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். இது பிளட் கிளாட் மற்றும் ஹார்ட் ரேட்டை கண்ட்ரோல் பண்ணுது. அதே போல பிளட் வெசல்ஸ் ஆரோக்கியமா இருக்க இது ரொம்ப உதவியா இருக்கு. இது மூலமா பிளட் ஃப்ளோ நல்ல நிலையில் பராமரிக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் முட்டை சாப்பிடும்போது இதயத்துக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் குறையும்னு டாக்டர் செய்த ஒரு ஆய்வு மூலமா தெரிய வந்தது. ஆனா அதிக மசாலாவை பயன்படுத்தி செய்யற உணவுகளை தொடர்ச்சியா சாப்பிடும்போது அது கண்டிப்பா இதயத்துக்கு தீங்கு விளைவிக்கும்னு சொல்லப்படுது. கடந்த தசாப்தங்களில் என்ன நம்பப்பட்டதுன்னா, அதிகமான முட்டை சாப்பிடுவதற்கும் இதய நோய்க்கும் எந்த ஒரு நேரடி தொடர்பு இல்லைன்னு. ஆனா சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க முட்டை சாப்பிடும்போது அதனால இதயத்துக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர அதிகமா வாய்ப்பு இருக்குன்னு. Eggs make mind healthy. மூளையின் வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும் கோலின் யோக்ல அதிகமா இருக்கு. இது மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யவும் பிரெயின் செல்ஸின் கம்யூனிகேஷனை கூட பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாம ஹார்ட் டிசீஸ் மற்றும் நிறைய வகையான நியூரலாஜிக்கல் டிஸார்டர்ஸை குறைக்க இந்த கோலின் உதவியா இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இந்த கோலின் ரொம்ப நல்லது. ஏன்னா இது மெம்பரேன் பயோசிந்தசிஸ் மற்றும் டிஷ்யூ எக்ஸ்பான்ஷனுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு பெரிய பாயில்டு எக்ல சுமார் 147 mg கோலின் இருக்கும். ஒருவேளை உங்களோட மூளை சுறுசுறுப்பா வேலை செய்ய, தசைகள் வளர்ச்சி அடைய நினைச்சீங்கன்னா தினமும் ஒரு முட்டையை கண்டிப்பா சாப்பிடுங்க. Egg helps to weight loss. தொடர்ச்சியா முட்டையை சாப்பிடும்போது அது மூலமா உடல் எடை அதிகரிக்கும்னு சொல்றது ஒரு தவறான எண்ணம். ஒருவேளை நீங்க சரியான டயட்டை மெயின்டைன் பண்ண முடிஞ்சா முட்டை உங்களோட எடையை குறைக்க ரொம்ப உதவியா இருக்கும். புரோட்டீன்ஸால நிரம்பி இருக்கும் லோ கேலரிஸ் கொண்ட உணவுகளில் முட்டை ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இதுல நிறைய வகையான நியூட்ரியன்ஸ் கூட இருக்கும். நீங்க உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்ல தினமும் முட்டையை சாப்பிடும்போது அது மூலமா நிறைய கேலரிஸை குறைக்க முடியும். அது மட்டும் இல்லாம அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இருக்க முடியும். முட்டையில் இருக்கிற எல்லா புரோட்டீன்ஸ் விட்டமின்ஸும் உங்களுக்கு வேணும்னா வேக வைத்து, அப்படி இல்லைன்னா ஆம்லேட் மாதிரி சாப்பிட வேண்டும். Egg makes healthy heart. இதயத்துக்கு சம்பந்தப்பட்ட நோய்களை குறைக்க முட்டை முக்கிய பங்கு வகிக்குது. அதிகமான இதய நோய்கள் பேட் கொலஸ்ட்ரால் காரணமா ஏற்படுது. ஆனா முட்டை இந்த பேட் கொலஸ்ட்ராலை குறைத்து குட் கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யுது. இது மூலமா இதயத்துக்கு நல்ல ஆரோக்கியம், மனசுக்கு சந்தோஷம் கிடைக்குது. இந்த மாதிரி முட்டை நம் சந்தோஷத்துக்கு ஒரு பாலமா வேலை செய்யுது. Egg helps to maintain your eyesight. முட்டையின் மஞ்சள் கருவில் விட்டமின் ஏ, லுட்டைன், ஜியாக்சந்தின் மற்றும் ஜிங்க் மினரல்ஸை கொண்டிருக்கும். லுட்டைன் மூலமா கண் ஆரோக்கியமா தயாராகும். கண் பார்வை மந்தமாகுதல் மற்றும் கண் புரை பிரச்சனைகளை குறைக்குது. ஜிங்க் ரெட்டினாவை சக்தி வாய்ந்ததா மாற்றும். ஜியாக்சந்தின் அல்ட்ரா வயலட் ரேஸ்ல இருந்து கண்ணை பாதுகாக்குது. வயதான காலத்துல உங்களுக்கு கண்ணாடி போட வேண்டிய அவசியம் வராம இருக்கணும்னா தினமும் ஒரு முட்டையை கண்டிப்பா சாப்பிடுங்க. Egg helps to make strong bones. Vitamin D இருக்கும் உணவுப் பொருட்களில் முட்டை கூட ஒன்றா இருக்கு. திடமான எலும்புகளுக்கு முட்டை ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம முட்டை பாஸ்பரஸ் மற்றும் கால்சியமை கொண்டிருக்கு. இது எலும்புகளை வலிமையா மாற்றும். அதே போல எலும்புகளில் ஏற்படும் காயங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சில ஆய்வுகள் மூலமா தெரிய வந்தது. தினமும் ஒரு முட்டை சாப்பிடும்போது அது மூலமா உடலின் எலும்புகள் வலிமையா மாறும்னு சொல்லப்படுது. உங்ககிட்ட யாராவது முட்டையை பத்தி தவறான கருத்துக்களை சொன்னா அவங்கள இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்க சொல்லுங்க. இந்த வீடியோ மூலமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, சரியான அளவுல முட்டையை சாப்பிடும்போது எந்த தீங்கும் இல்லைன்னு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழிக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.